அர்ச்சனா, ஏசியை 22ல வை.
அர்ச்சனாவா? ஏய், என்ன பேர் சொல்லி மரியாதை இல்லாம கூப்பிட்டுட்டு இருக்க? மரியாதையா பேச புரிஞ்சுதா?
ஓ அர்ச்சனா ஆண்டி, ஏசியை 22ல வைக்கிறீங்களா ப்ளீஸ்?
எது ஆண்டியா? ஏய், ஆண்டின்லாம் கூப்பிடக்கூடாது, அக்கான்னு கூப்பிடு.
உன் மூஞ்சிக்கெல்லாம் ஆண்டி தான் கரெக்ட். குடு ரிமோட்டை.
ஏய், என்ன கலாச்சது மட்டும் இல்லாம கையில இருந்து ரிமோட்டை வேற போடுங்கறியா? குடுறி ரிமோட்டை.
பண்ணி கரடி, குடு ரிமோட்டை.
பண்ணி கரடியா? நீ தாண்டி குரங்கு. போனா போகுதுன்னு விட்டா வாயை பாத்தியா அதுக்கு? குடுறி ரிமோட்டை. முடிஞ்சா இப்ப ரிமோட் எடு பார்க்கலாம்.
இரு வரேன்.
நீதான் பெரிய ஆளாச்சே, எடு. மேடம் கொஞ்சம் இந்த பக்கம் வந்து குதிங்க மேடம். எப்படி வாங்க. தாவி. நான் எடுக்க முடியலையா? சாரி கேட்க போறியா? கேளு கேளு, ரிமோட்டை தரேன். ஏய் இங்க பாரு, இங்க பாரு.
ஓ, இதான் உன் வீக் பாயிண்டா?
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. ஏய் இங்க பாரு, ஏய் இங்க பாரு. ஏய் பிசாசு, இங்க பாரு ஒரு நிமிஷம். ஐயோ ஐயோ, இங்க பாரு. ஏய் ஒரு நிமிஷம் இரு. உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு டெம்பரேச்சர் வச்சுக்கலாம், ஓகேவா?
ஓகே.
பிசாசு முதல்ல சொல்லி தொலைய வேண்டியதானே?
என்ன சொன்ன?
சாரி சாரி சாரி, தெரியாம சொல்லிட்டேன் மேடம். வந்து உட்காருங்க, வாங்க. கொஞ்சம் டேஞ்சர் தான் இவ. போடே. ஏய், லஞ்ச் இப்போ ஆர்டர் போடவா?
என்ன
ஏய், காதுல இருந்து அதை கழட்டு.
என்ன
அவ்வளோ சத்தமா அப்படி என்ன கேட்குற?
ஸ்டவ் மேல கடாய்.
ஆ போதும் போதும், ரொம்ப தேவை. லஞ்ச் ஆர்டர் போடவான்னு கேட்டேன்.
பசிக்கும் போது சொல்கிறேன், அப்போ ஆர்டர் பண்ணு. இதோ வந்துடுறேன்.
ஐயம்மா, இந்த வயசுல எவ்வளோ திமிரு பத்தியா அதுக்கு? இதெல்லாம் வளர்ந்தா ஊரே வித்துரும் போல இருக்கே. இந்த 2K கிட்டுக்கு நம்ம யாருன்னு காட்டணும். இந்தா வரேன். ஆ ஹலோ அக்கா, உங்க பொண்ணு எதையாச்சும் பார்த்து பயப்படுவாளா?
ஆ சொல்லுமா. ஏம்மா சடனா கேக்குற?
இல்லக்கா, அவளை பயப்படாம பாத்துக்கதான்.
எவ்ளோ அக்கறை. என் பொண்ணு இருட்டுன்னா பயப்படுவாமா, மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல.
ஆ சரிக்கா,
சரிம்மா, பாத்துக்கோ என்ன.
போடு. மாட்டினியா? இந்தா வரேன்.
ஐயோ, யார் அது லைட் ஆஃப் பண்றது?
ஆ நான் தான். ஏன் வீக்னஸ்லயா விளையாடுற? இன்னைக்கு உன்னை கதற விடுற பாரு.
ப்ளீஸ் ப்ளீஸ் லைட் ஆன் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஹலோ, மரியாதையா பேசு, அப்பதான் லைட் ஆன் பண்ணுவேன்.
Aunty aunty please aunty, light on பண்ணுங்க ஆண்டி.
மறுபடியும் பாடுறா ஆண்டியாமே, உனக்கு இன்னும் கொழுப்பு அடங்கலடி.
ஓ அக்கா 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 ப்ளீஸ் அக்கா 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 ப்ளீஸ்க்கா, கதவை திறங்க அக்கா, இதுல விளாடாதீங்கக்கா.
இப்ப மட்டும் இத்தனை அக்கா வருது, இவ்வளோ நேரம் அந்த வார்த்தையெல்லாம் வரவே இல்லை. என்ன நடிக்கிறியா?
அக்கா இதுலலாம் விளாடாதீங்கக்கா. அக்கா அக்கா கதவை, அக்கா கதவை திறங்கக்கா, இதுலலாம் விளாடாதீங்கக்கா ப்ளீஸ்க்கா. அக்கா ப்ளீஸ்க்கா, அக்கா கதவை திறங்கக்கா ப்ளீஸ்க்கா.
சரி போனா போது.
அக்கா
வாங்க மேடம். ஓச்சுச்சோ, புள்ளைக்கு மூஞ்சி இப்படி செவந்து போச்சே. என் கூட விளாட்ற கண்ணெல்லாம் நோண்டிடுவேன், தெரிஞ்சுக்கோ.
உனக்கு இருக்குடி.